Vithaigal iyakkam இது மண்ணிற்கும் மக்களுக்குமான விதைகளின் குரல். நடிகர் விஜய் அவர்களுடைய தவெக கட்சியினுடைய முதல் பிரச்சார கூட்டம் இன்றைக்கு திருச்சியில நடைபெற்றிருக்கிறது. அதற்கு விஜய் அவர்கள் பல காரணங்களும் சொல்லியிருக்கிறார், பல தலைவர்களை முன்னுதாரணம் காட்டியிருக்கிறார். திருச்சி எப்பவுமே திருப்புமுனையை தரும். தந்தை பெரியாருக்கு, அறிஞர் அண்ணாவிற்கு, புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு, புரட்சி தலைவி அம்மா ஜெயலலிதா அவர்களுக்கு திருச்சி எப்பவுமே திருப்புமுனையை தந்திருக்கிறது. அவர்கள் விருப்பமான ஒரு இடமாக திருச்சி இருந்திருக்கிறது. அதனால என்னுடைய முதல் பிரச்சார கூட்டத்தை நான் திருச்சியிலிருந்து ஆரம்பிக்கிறேன்னு நடிகர் விஜய் அவர்கள் வந்து முடிவெடுத்து இன்றைக்கு அந்த பிரச்சார கூட்டம் நடந்திருக்கிறது. இந்த பிரச்சார கூட்டத்திற்கு திமுக என்னென்ன முட்டுக்கட்டைகளை போட்டது, இந்த ஊடகங்கள் எப்படியெல்லாம் அதை பெரிதுபடுத்தின, விஜயினுடைய ரசிகர்கள் என்னென்ன சேட்டைகள் செய்தார்கள், நடிகர் விஜய் அவர்கள் இந்த பிரச்சார கூட்டத்தை சரியாக பயன்படுத்தினாரா அல்லது சொதப்பி விட்டாரா என்பதை பற்றி தான் நாம இந்த காணொலியில முழுமையா பார்க்க போறோம். இதுல திமுக என்னென்ன முட்டுக்கட்டைகளை போட்டது அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன், கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி மூணு விதிமுறைகளை வந்து கொடுத்திருந்தாங்க. நீங்க காரை விட்டு வெளியில வரக்கூடாது, பிரச்சார வாகனத்திலிருந்து ரோட் ஷோ நடத்தக்கூடாது, வெளியில கை காட்டிக்கிட்டே வரக்கூடாது, பிரச்சாரத்தை அதாவது உங்களுடைய பிரச்சாரத்தை அரை மணி நேரத்துல நீங்க பேசி முடிச்சுட்டு அங்க இருந்து கிளம்பிடணும், அதிக அளவிலான கூட்டத்தை சேர்க்க கூடாது அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி மூணு, அதாவது முன்னாடியும் பின்னாடியும் அதிக கார்கள் கூடாது, ஆறு கார்கள் தான் இருக்கணும் அப்படின்னு ஏகப்பட்ட ரெஸ்ட்ரிக்ஷன், கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி மூன்று ஆஹ் நெருக்கடியான ஒரு நிலையை வந்து திமுக வந்து ஏற்படுத்தி இருந்தது. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு முழுக்க எங்கெங்கெல்லாம் அவர்களை ஸ்டாப் பண்ண முடியுமோ, அதாவது இந்த திருச்சியில நடந்த இந்த பிரச்சார கூட்டத்துக்கு திருச்சியில மட்டும் இருந்து வரல, பக்கத்து மாவட்டங்கள்ல தான் ஆள் வந்துட்டாங்க. ரசிகர்கள் எப்பவுமே அந்த கடந்த மதுரை மாநாட்டுல பார்க்க முடியாத ரசிகர்கள், அருகில போய் பார்க்க முடியாத ரசிகர்கள் என்ன பண்ணிட்டாங்கன்னாக்க சுத்தி இருக்கிற மாவட்டத்தெல்லாம் ட்ரெயினை பிடிச்சி பஸ்ஸை பிடிச்சி வர ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி வரும்பொழுது அந்த இடத்துல கூட்டம் கட்டுக்கடங்காம போயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் காவல்துறை என்ன பண்ணாங்கனாக்கா வர வழியிலே டைவர்ட் பண்ணி அவர்கள் நிறுத்துறது, கயிறு போட்டு பாதி ரசிகர்களை உள்ள விடாம திருச்சி அவுட்டர்லயே அவர்களை விரட்டி விட்டது. இதெல்லாம் நாம பார்த்திருப்போம். அப்ப திமுக இவ்வளவு இடையூறுகளை கொடுத்தது, அங்க அதிக அளவிலான வாகனங்களை உள்ள நுழைய விடாம தாவேகாவினுடைய வாகனங்கள்லாம் திருச்சிக்கு வெளியிலேயே நிறுத்தி வச்சது, இது போன்ற வேலைகள்லாம் பார்த்தது. அது மட்டும் இல்லாமல் இந்த ரசிகர்கள், நமக்கு தெரியும் தவெக கட்சியினுடைய ரசிகர்கள்லாம் எப்பேற்பட்ட ஆளுன்னு, எல்லாருமே நமக்கு கூட்டம் சேரணும் அப்படின்னு தான் எல்லா அரசியல் கட்சி தலைவர்களுமே நினைப்பாங்க. ஆனா தவெக கட்சியை சார்ந்தவர்கள் மட்டும்தான் நமக்கு கூட்டமே வேணாண்டாப்பா அப்படின்ற அளவுக்கு அவர்கள் யோசிக்கக்கூடிய அளவிற்கு இந்த ரசிகர்கள் பண்ணிடுறாங்க. இந்த ரசிகர்களுக்கு ஒண்ணு புரிய மாட்டேங்குது, இவர்கள் செய்யக்கூடிய ஒரு சின்ன சின்ன மிஸ்டேக் கூட அது விஜய் அவர்களுக்கு தான் கெட்ட பேரை ஏற்படுத்தும்னு இவர்களுக்கு தெரிய மறுக்கிறது என்பதை இவர்கள் எப்பதான் ஏற்றுக்கொள்ள போறாங்கன்னே தெரியல. இன்றைக்கு அவர் விமான நிலையத்திலிருந்து வர வழியில அவரை பார்ப்பதற்காக விமான நிலையத்துல ஒரு கூட்டம் கூடுந்து, அந்த கூட்டம் விமான நிலையத்தை சுத்தி இருந்த பேரியேட் எல்லாத்தையும் உடைச்சிட்டு அடு ஏதோ ரவுடி கும்பல் ஏதோ கலவரம் நடக்கிற மாதிரி பிச்சுக்கிட்டு ஓடுறானுங்க திபு திபுன்னு. அது மட்டும் இல்லாம தவெக சார்புலையும் சில கண்டிஷன்ல வந்து அவங்களுடைய ரசிகர்களுக்கு கொடுத்திருந்தாங்க. என்ன கொடுத்திருந்தாங்கன்னாக்க, வயசானவங்க வரக்கூடாது, நோயாளிகள் வரக்கூடாது, குழந்தைகளை தூக்கிட்டு வராதீங்க, சிறுவர்கள் வரக்கூடாது, கர்ப்பிணிகள் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தவெக தரப்பிலிருந்தும் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்திருந்தாங்க. ஆனால் எதையுமே மதிக்காத இந்த விஜய் ரசிகர்கள் என்ன பண்ணிருக்காங்கன்னா, பச்சை புள்ளைய வழக்கம் போல தோல்ல தூக்கிட்டு ஒரு பொண்ணு வந்து நிக்குது. உங்களுக்கு வந்து விஜய் முக்கியமா இருக்கலாங்க, அந்த குழந்தைக்கு அந்த கூட்டத்துல ஏதாவது ஆயிடுச்சுன்னா நீ ஆயுசு முழுக்க அழுவணும். அப்ப அந்த விஜய் வந்து உங்க பிள்ளையோட உயிரை வந்து மீட்டு கொடுத்துட மாட்டாரு. அது முதல்ல புரிஞ்சுங்க. பச்சை குழந்தைய தோல் மேல தூக்கிட்டு ஏற்கனவே வந்திருக்கு. ஏற்கனவே மதுரை மாநாட்டுல குழந்தைகளை வந்து வெயில்ல காய வச்சு அந்த பேரிகேட்ஸ் எல்லாம் தாண்டி தூக்கி போட்ட இதெல்லாம் பார்த்து பெரிய சர்ச்சையாச்சு. இதெல்லாம் மக்கள் மத்தியில ஒரு நெகட்டிவான பிம்பத்தை தான் கட்டமைக்கும். நீங்க விஜய் மேல அன்பு வச்சிருக்கிறீங்க, நீங்க அங்க போய் கூட்டமா கூடுறீங்க, வாழ்க தலைவான்னு கோஷம் போடுறீங்க, எல்லாம் பண்றீங்க, சரி. அதற்காக நீ பெத்த பச்சை பிள்ளையெல்லாம் தூக்கிட்டு போய் அந்த இடத்துல கொடுமைப்படுத்தணுன்ற எந்த அவசியமும் கிடையாது. ஒருவேளை இந்த குழந்தையினுடைய உயிருக்கு ஏதேனும் ஆயிருந்தா நீங்க ஆயுசு முழுக்க அழுதுருக்கணும். அப்போ தவெக சார்பிலிருந்து இவ்வளவு அறிவுறுத்தல்கள் கொடுத்தப்பட்ட போதும் இந்த தவெக ரசிகர்கள் ஏன் இப்படி பைத்தியம் முடிச்சு திரியிறாங்கன்னு தெரியல. பைத்தியம் தான் சொல்லணும் நாம. நீங்க விஜய் ரசிகர்கள் அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தீங்கன்னாக்க நாங்க அதை ஏற்றுக்கொள்வதற்கு அளவுக்கு கிடையாது. இது ஒரு மனநிலை பாதிக்கப்பட்டவனுடைய ஒரு செயல்பாடாதான் இதை நம்ம பாக்குறோம். அப்போ அது மட்டும் இல்லாம அந்த பகுதியில சரிவர கழிவறை வசதிகள் செய்யப்படலை. எப்படி மதுரை மாநாட்டுல, விக்கிரவாண்டி மாநாட்டுல இது போன்ற பிரச்சனை வந்துச்சோ அதே மாதிரி அவர்கள் அந்த பிரச்சார பக்கத்துல அந்த கழிவறை வசதிகள் எதுவுமே கிடையாது. அங்க இருந்த கடைகள் முதற்கொண்டு அத்தனையுமே மூடிட்டாங்க. ஏன்னா இவங்களை பத்தி தெரியும், இவங்க எங்கெங்கிறதெல்லாம் வருவாங்கன்னு சொல்லிட்டு அதனால எல்லா கடையும் மூடிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் விஜய் அவர்கள் அங்கிருந்து அந்த மரக்கடை, அவருடைய பிரச்சாரம் மேற்கொள்ளக்கூடிய அந்த மரக்கடை பகுதிக்கு வருவதற்கு கிட்டத்தட்ட ஒரு ஐந்து மணி நேரம் ஆயிடுச்சு. ஏழு கிலோமீட்டர் தான் டிஸ்டன்ஸ். அந்த ஏழு கிலோமீட்டர் கடப்பதற்கு ஐந்து மணி நேரம் ஆயிடுச்சு. ஐந்து மணி நேரம் அப்படி நீங்க வந்து பெரிய கூட்டம் ஃபுல்லா அப்படியே கவர் பண்ணிட்டாங்க அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னாக்க அப்படி கிடையாது. ஏன்னா விஜயோட வண்டி போகுதுனாக்க முன்னாடியே பின்னாடியே ரசிகர்கள் கூட்டம் கும்பலா சூழ்ந்துட்டான். அதனால வண்டி மெதுவானதான் போனுச்சு. அப்படி பெரிய கூட்டம் அப்படிலாம் கிடையாது. அப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு கூடக்கூடிய கூட்டத்தை விட பெரிய கூட்டமானா அவ்வளவு பெரிய கூட்டம் கிடையாது. ஏன்னா அவர்கள் ஒவ்வொரு தொகுதியிலுமே ஒரு மாநாடு போன்ற நடத்திட்டு இருக்காங்க. இன்றைக்கு திருச்சியில கூடின கூட்டம் வந்து திருச்சியில இருந்து மட்டும் கூடிய கூட்டம் கிடையாது, அண்டை மாவட்டங்களில் இருந்தும் கூடிய கூட்டம் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. அது மட்டும் இல்லாமல் அந்த விஜய் ரசிகர்கள் என்ன பண்றாங்கன்னாக்கா இந்த நிகழ்ச்சியிலையும் இந்த திருச்சி பேரணிலையும் மரத்துல இருந்தெல்லாம் தாவி குதிக்கிறாங்க. ஒருத்தன் மரத்து மேல ஏறான், ஒருத்தவன் கட்டடத்து மேல ஏறான், ஒருத்தன் கார் மேல டூ வீலர் மேல ஏறி இல்லாத அக்கப்போர் பண்ணிட்டாங்க. அதை மீடியா எப்படி கையாண்டானதுனாக்க குறிப்பா பாலிமர், தந்தி டிவி, சன் நியூஸ்காரன் இவங்க அத்தனை பேர் என்ன பண்ணிட்டாங்கனாக்க திமுகவோட அசைன்மெண்ட் தான். திமுக கூட வாந்தி எடுக்கிறது அப்படியே இவங்களும் வாந்தி எடுப்பாங்க, அதுல மாற்றுக்கிறதே கிடையாது. அப்போ நடிகர் விஜய் அவர்கள் வருகிறார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிகழ்ச்சியை போடுறதோடு மட்டும் இல்லாமல் நிமிஷத்துக்கு நிமிஷம் இந்த தவெக தம்பிகள்லாம் என்ன பண்றாங்க, எவனா ஒருத்தர் மரத்துல ஏறினானாக்க அப்படியே அவனை ஷூட் பண்ணு, அங்க பாரு மரத்துல ஏறுறான் அணிலு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க இந்த பக்கம் நியூஸை போட்டு விட்டுருது. இந்த வேலையை திமுக மிக சிறப்பாக செஞ்சது, திமுக ஊடகங்களும் மிக சிறப்பாக செஞ்சது. இது மாதிரியான கட்டிங், அதாவது குழந்தைய தலைமையில தூக்கி வச்சுக்கிட்டு இருக்கிறது, அப்புறம் அவனுக்கு மரத்து மேல ஏறுறது, செவுத்து மேல ஏறுறது, பேரிகார்டை உடச்சிட்டு போறது, இதையெல்லாம் தனி ஃபுட்டேஜா எடுத்து இவங்க லைவ் போடுறது இல்லாம இதெல்லாம் தனி ஃபுட்டேஜா எடுத்து நிமிஷத்துக்கு நிமிஷம் ஹெட் ஆபீஸ்க்கு அனுப்பிவிட்டு அவங்க உடனே எடிட் பண்ணி திமுக ஐடி சார்ந்தவங்க அத்தனை பேரும் பரப்ப ஆரம்பிச்சாங்க. இவங்க பிரச்சாரம் பண்ணதை விட இவங்க அங்க பண்ண அலும்பல்களை தான் இந்த ஊடகங்கள், அதாவது குறிப்பாக பாலிமரு, தந்தி, சன்னியூஸ்காரன் இவங்க மூணு பேரும் பரப்புனாங்க. அந்த வேலையை இந்த ஊடகங்கள் அத்தனையுமே பார்த்தது. இந்த மாதிரி நடிகர் விஜய் அவர்களுடைய வருகையால இந்த பகுதியினுடைய வாழ்வியலே பாதிக்கப்பட்டுடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெண்ணு, சாதாரணமா ஒரு பெண்ணு, பின்னாடி ஆள் இல்ல கூட்டம் இல்ல எதுவுமே இல்ல, அந்த பெண்ணை கூப்பிட்டு நிக்க வச்சு இவனுக்கு வளைச்சு வளைச்சு கேள்வி கேட்கறான் சன்னியூஸ்காரன். என்ன கேக்குறானாக்க, விஜய் வருகையால உங்களுக்கு என்ன ஆச்சு, உங்க பாதிப்பு என்ன ஆச்சுன்னு, ஐயோ என் பொழப்பே போச்சுங்க, நான் எங்க போறதுன்னே தெரியாம ரூட்டு தெரியாம சுத்திக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு அந்த பொண் பெண் வந்து பேசுறாங்க. இதை இவனுக்கு ஃபுட்டேஜ் எடுத்து நீங்க போட்டுட்டு இருக்கானுங்க, விஜய் வருகையால் திருச்சி மாநகரமே பாதிக்கப்பட்டு விட்டது அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாம எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எங்கெங்கெல்லாம் பேசுறாரோ அங்கெல்லாம் எப்படி ஆம்புலன்ஸ் விட்டாங்களோ அதே மாதிரி விஜய் பேச தொடங்கும் போதே ஆம்புலன்ஸ் உள்ள வந்துருச்சு. விஜய் பேச தொடங்குறாரு, அப்பவே ஆம்புலன்ஸ் உள்ள வந்துருச்சு. அப்பவே தாவிகா தொண்டர்லாம் என்ன பண்ணாங்கன்னாக்க வழி விட்டு ஆம்புலன்ஸ் அனுப்பி விட்டாங்க. உண்மையாகவே இந்த ஆம்புலன்ஸ் அரசியல் என்பது உண்மையாலுமே கூர்ந்து கவனிக்கத்தக்கது. இந்த திமு திமுக காரணங்க எந்த எல்லைக்கும் போவானுங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு கூடிய கூட்டம் ஒரு ரூபாய் காசு கூட கொடுக்காமல் கூடிய கூட்டம் என்பதுல எந்த விதமான மாற்று கருத்தும் அல்ல. சரி, இப்படி ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. தன்னுடைய முதல் பிரச்சார பயணமாச்சே, தன்னுடைய முதல் பிரச்சார பயணத்திலே நூறு பர்சன்ட் ஸ்கோர் பண்ணுவாரு. அவரு மனப்பாடம் பண்றாரோ என்ன பண்றாரோ, ஆனா நூறு பர்சன்ட் ஸ்கோர் பண்ணுவாருன்னு நாம எல்லாம் எதிர்பார்த்து சரி என்ன பேச போறாருன்னு ஆவலா இருந்தா எந்த அளவுக்கு அந்த நிகழ்ச்சியை சொதப்பணுமோ அந்த அளவுக்கு சொதப்பி வச்சிருந்தாங்க நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள். இதுக்குதான் சொல்றது, அரசியல் அனுபவம் வாய்ந்தவர்கள் விஜயின் பக்கத்துல கண்டிப்பா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா விஜய் அவர்களுக்கு அரசியல் புதியதுதான். ஏன்னா அவர் பழக்கப்பட்ட ஆளா இருந்தா இவ்வளவு கூத்துகள்லாம் இங்க நடக்காது. அப்போ எந்த அளவிற்கு மட்டமாக ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்ய முடியுமோ அந்த அளவிற்கு மட்டமாக ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு செஞ்சிருந்தாங்க. ஏன்னா பக்கத்து மாவட்டத்தில இருந்தா ரசிகர் ரசிகர்கள் வராருங்க அப்படின்னாக்க அவர்கள் எதற்காக வராங்க? ஒண்ணு விஜயை பார்ப்பதற்கு, அல்லது விஜயினுடைய குரலையாவது கேட்டுட்டு நாம போயின்னு சொல்லிட்டு தான் இங்க வராங்க. ஆனா அங்க என்ன பண்ணிட்டானுங்கனாக்க விஜய் பேச ஆரம்பிச்சு அடுத்த ரெண்டே நிமிஷத்துல மைக்கு கட்டு, மைக்கு சரிவர வேலை செய்யவில்லை. மைக்கு வேலை செய்யத்தால விஜய் என்ன பண்றாருனாக்க தன்னுடைய பிரச்சாரத்தை சீக்கிரம் முடிச்சு போயிட்டாரு. தன்னுடைய முதல் பிரச்சார கூட்டமே எப்படி இருக்கணும், தமிழ்நாடே அதிரணும், அந்த மாதிரி இருக்கணும் தன்னுடைய முதல் பேச்சிலேயே. அப்பதான் அரசியல் கட்சியெல்லாம் அதிர்ந்து போய் நிற்பாங்க, என்னையா இவங்க முதல் பிரச்சாரத்திலே வச்சு பொழக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா பார்த்தாக்க முதல் பிரச்சாரத்திலேயே முக்கிக்கிட்டு போயிடுச்சு அப்படிதான் நம்ம சொல்லணும். அப்ப அங்க வந்திருந்த ரசிகர்களுக்கும் அது ஏமாற்றம். அங்க கூட்டம், அதாவது காசு கொடுத்து ஆப்பு வச்சுக்கிறதுனா இதுதான் போல. இவங்களே காசை கொடுத்து எல்லாத்தையும் ரெடி பண்ணி அங்க மைக் செட்டு அது இதுன்னு போட்டு கடைசியில மைக்ல பேச முடியாம வரதே பேசுறதுக்காக தான் பிரச்சாரம்னாலே அதுதானே, வரதே பேசுறதுக்கு தானே, அதுவே பேச முடியாம போனதுக்கு அப்புறம் எதுக்கு அந்த கூட்டம் நடத்திய வேஸ்ட் தானே. அப்ப விஜய் அவர்கள் அவருடைய நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களை தயவு செஞ்சு மாத்துங்க. அரசியல் அனுபவம் மிக்கவர்களை பக்கத்துல வைங்க, அல்லது ஏதாவது ஒரு நிறுவனம், ஒரு தனியார் நிறுவனத்துக்கிட்ட இந்த நிகழ்ச்சியை நீங்க தாங்க நடத்தணும்னு ஒப்படைச்சிட்டாவது வாங்க. நீங்க மட்டும் உள்ள போயிட்டு இப்ப எவனுக்கும் புண்ணியம் இல்லைல்ல. இப்போ அத்தனை தவெக தொண்டர்கள் கஷ்டப்பட்டதுக்கு, அங்க திருச்சியில இருந்தவர்கள் கஷ்டப்பட்டதுக்கு நீங்க ஒருவேளை நல்லா கொஞ்சம் பேசியிருந்தீங்கன்னாக்க ஏதோ மனசுக்கு ஆறுதலா இருந்திருக்கும் அவங்களுக்கும், பரவாயில்லையா வந்ததுக்கு ஒரு நல்ல கருத்தை சொல்லியிருக்காருப்பா அப்படின்னு தொண்டர்களும் கொஞ்சம் ஆசுவாசப்படுத்திட்டு போயிருப்பாங்க. ஆனா என்னாச்சு, பேச முடியல. ஒரு சில குறைபாடுகளை மட்டும் நேரடியாக திமுகவை சுட்டி காட்டினாரு. நீங்க மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு, மகளிர் உதவி தொகை கொடுத்துட்டு, இலவச பேருந்து பயணம் கொடுத்துட்டு அதை எல்லாத்தையும் சொல்லி காட்டுறீங்க, பெண்களை இழிவுபடுத்துறீங்க அப்படின்னு கரெக்டா சொன்னாரு. அது உண்மைதான். திமுக அந்த வேலையை தான் செய்து கொண்டிருக்கிறது. ஓசிலதாமா நீ போற, ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டோம்ல, நீ லவர்ஸ்க்கு ரீசார்ஜ் பண்ணி போன் பேசு அப்படின்னு எவ்வளவு பெண்களை கொச்சப்படுத்த முடியுமோ அவ்வளவு திமுகவினர் கொச்சப்படுத்தியிருக்காங்க இந்த இலவசங்களை வழங்கிவிட்டு. இதை விஜய் அவர்கள் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றாதவர்களுக்கா நீங்கள் மீண்டும் வாக்களிக்க போறீங்க அப்படின்னு நீங்கள் செய்வீர்களா நீங்கள் செய்வீர்களா அம்மா கேட்பாங்கல்ல, அதே மாதிரி நீங்க பண்ணுவீங்களா நீங்க பண்ணுவீங்களான்ற மாதிரி திரும்ப விஜய் அவர்கள் கேட்டிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த பிரச்சார கூட்டத்துல அவருடைய பிரச்சார வாகனத்திலேயே புரட்சி தலைவர் எம்ஜிஆர், இந்த பக்கம் அறிஞர் அண்ணா இவர்களுடைய புகைப்படங்கள்லாம் இடம்பெற்றிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் ஜெயலலிதா பாணியில எல்லாம் பேசியிருக்கிறாரு. இப்படி எல்லாம் கலந்த கலவையாக, தனக்கென்று ஒரு தனி பாணி இல்லாமல் எல்லாம் கலந்த கலவையாக இன்றைக்கு பேசிக் கொண்டிருக்கிறார். அந்த தனி பாணி என்பது ஒரு அரசியல்வாதிக்கு என்பது நிச்சயமா ரொம்ப முக்கியம். இப்போ நான் பேசுறேன்னு வச்சுங்களேன், என்னுடைய பாணி தனியா இருக்கும், என்னுடைய பாடி லாங்குவேஜ் தனியா இருக்கும், என்னுடைய குரல் மாடுலேஷன் தனியா இருக்கும், நான் அழுத்தி உயர்த்தி பேசுவது ஒரு மாதிரியா இருக்கும். இந்த மாதிரி ஒரு தனித்த குணம் ஒரு அரசியல் தலைவருக்கு வேணும். ஆனா நடிகர் விஜய் அவர்கள் வந்து அங்கிள் சார், அங்கிள் என்ன சிஎம் சார், என்ன சிஎம் சார் அப்படின்னு படத்துல ஏதோ டயலாக் பேசுற மாதிரி பேசிட்டு போறாரு. அவர் இன்னும் அந்த ஷூட்டிங் மூட்ல இருந்து வெளியே வரவே இல்லை. தயவு செஞ்சு அந்த மூடுல இருந்து வெளியில வாங்க. வெளியில வந்து ஒரு அரசியல்வாதிக்குரிய இலக்கணத்தோடு பேசுங்க, அல்லது ஒரு சாமானிய மனிதனுடைய இலக்கணத்திலாவது பேசுவாங்க. நீங்க நடிகர் என்ற போ இந்த அந்த ஸ்டேஜ்ல இருந்தே நீங்க இன்னும் வரல, அது மட்டும் தெளிவா தெரியுது. அது மட்டும் இல்லாமல் அந்த வீக்கெண்ட் வீக்கெண்ட் தான் நான் வருவேன், சனிக்கு சனி ஞாயிறுல தான் நான் வந்து மக்களை சந்திப்பேன்ற முறையை தயவு செஞ்சு மாத்துங்க. நாங்க ஏன் ரெண்டு நாளா இதை பத்தி நாங்க பேசல அப்படின்னாக்க, எப்படியா இருந்தாலும் நாம் தமிழர் தம்பிகளும் திமுக காரங்களும் இதை வச்சுதான் உங்களை ஓட்டு வாங்கன்னு தெரியும். ஆனால் அரசியலுக்கு நீங்கள் புதிது என்பதால் அதை விமர்சிக்க கூடாது. ஏன்னா எல்லா அரசியல் கட்சியும் வந்த உடனே அப்படியே பர்ஃபெக்டா வந்து இங்க நின்னது கிடையாது. அதனாலதான் நாங்கள் அதை பத்தி பேசல. ஆனால் நடிகர் விஜய் அவர்களுடைய இந்த போக்கு என்பது வந்து தவறானது. அதாவது சனி ஞாயிறுல தான் நான் மக்களை வந்து சந்திப்பேன், இந்த வீக்கெண்ட் பயணத்தை தயவு செஞ்சு குறைச்சிருங்க. நீங்கள் அன்றாடம் லைம் லைட்ல இருந்தா மட்டும்தான் அரசியல நிலைக்க முடியும். ஒரு இடத்துல கூட்டம் கூட்டிட்டோம் அல்லது தமிழ்நாடு ஃபுல்லா கூட்டம் கூட்டிட்டா மட்டுமே இது சாத்தியம் கிடையாது வெற்றி என்பது. இன்றைக்கு திருச்சியில கூடிய கூட்டம் ஒன்றும் அவ்வளவு பெரிய கூட்டம் கிடையாது, அவ்வளவு பெரிய மாஸ் கூட்டம் எல்லாம் கிடையாது. அது உங்க வாகனத்தை முன்னாடி முன்னாடி நகர விடாம அந்த ரோட பிளாக் பண்ண மாதிரி கூட்டம் இருந்துச்சு, அவ்வளவுதான். அது மட்டும் இல்லாமல் திருச்சியிலிருந்து மட்டும் அந்த கூட்டம் வரவில்லை, அண்டை மாவட்டங்களிலிருந்தும் அந்த கூட்டம் வந்திருக்கிறது என்பதை நீங்கள் ஒருபோதும் மறந்துவிடக் கூடாது. அப்ப நடிகர் விஜய் அவர்கள் டோட்டலா இந்த பயணத்துல வந்து சொதப்பிருக்காரா வெற்றி பெற்றிருக்காரானாக்க முழுக்க முழுக்க சொதப்பல்கள் மட்டும்தான். உண்மை சொல்லணும்னா சொதப்பல்கள் மட்டும்தான் அதிகம். தனக்கு கிடைத்த வாய்ப்பை விஜய் அவர்கள் ஸ்கோர் பண்ண விட்டுட்டாரு, ஸ்கோர் பண்ணாம விட்டுட்டாரு. அதற்கு காரணம் நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் மட்டும்தான். விஜய் மீது தவறு சொல்ல முடியாது. அந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்தவர்கள் மட்டும்தான் முழுக்க முழுக்க காரணம். அது மட்டும் இல்லாமல் அந்த இடத்துக்கு வருவதற்கு கிட்டத்தட்ட ஐந்து மணி நேரம் ஆயிடுச்சு. அதற்கு முன்னாடியே ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே அந்த ரசிகர்கள் எல்லாம் அந்த இடத்துல கூட்டிட்டாங்க, அந்த மரக்கடை என்ற பகுதியில. அதனால கிட்டத்தட்ட ஏழு மணி நேரம் அங்க எங்கேயுமே போகாம அந்த தொண்டர்கள் அங்க காக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டு விட்டது. ஏழு மணி நேரம் கழித்து தான் அங்க விஜய் அவர்கள் வந்து பேசுவதற்கு வந்தார். அந்த ஏழு மணி நேரமும் கக்கா போவாம சுச்சா போவாம அந்த தொண்டர்கள் பட்ட வேதனை இருக்கே வேதனை, அங்க இருக்கவங்களை கேட்டாதான் உங்களுக்கு தெரியும். எங்கெங்க போக முடியும்? நீங்க கூட மதுரையில மாநாடு வச்சீங்க, பொட்டல் வெளி, அந்த மாநாட்டுக்கு வெளி தடலாம் பொட்டல் வெளி, வெளியில எங்கேயாவது ஒண்ணுக்கு போயிட்டு அப்படி இப்படி போயிட்டு வந்துருவாங்க. ஆனா நீங்க இது நகரத்துக்கு நடுவுல வச்சிருக்கீங்க, அக்கம் பக்கம் எங்கேயுமே ஒதுங்க முடியாது, எவ்வளவு பாடுபட்டு இருப்பாங்க. அப்போ இதையாவது கருத்தில் கொண்டு இந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் சரியான நேரத்துல விஜய் அவர்களை அந்த இடத்துக்கு கொண்டு வரணும், டக்குன்னு பேசிட்டு அடுத்த இடத்துக்கு போவதற்கான வழிவகைகளை செய்யணும். இதெல்லாம் செய்யாம விட்டீங்கன்னாக்க நீங்க உங்க தலையில நீங்களே காசு கொடுத்து மண்ணு வாரி போட்டு சமமாயிடும். இந்த மாதிரி கேலி கூத்தாக மாறிடும். நீங்க எடப்பாடி பழனிசாமி அவருடைய பிரச்சார கூட்டத்தை பாருங்க, ஒவ்வொரு தொகுதிக்கும் போறாரு, கரெக்டான இடத்துக்கு போறாரு, கரெக்டான டைமுக்கு போறாரு, கரெக்டா பேசுறாரு, அடுத்த தொகுதிக்கு போய்கிட்டே இருக்கிறாரு. அங்க மக்கள் கூட்டம் திபு திபுன்னு குவியுதுதான். விஜய்க்கு கூடிய கூட்டத்தை விட அதிக கூட்டமா அவர்களுக்கு கூடுகிறது. அந்த கூட்டத்திலையும் அவர்கள் அவ்வளவு அழகா மேனேஜ் பண்ணி கூட்டத்தை நடத்திக்கிட்டு போறாங்க. இதுதான் ஒரு அரசியல் அனுபவம் மிக்க ஒரு கட்சிக்கும் புதிதாக வந்த கட்சிக்கும் வித்தியாசம் இருக்கிறது. இருந்தாலும் சரியான நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களை விஜய் வைத்துக் கொண்டால் எதிர்காலத்துல இது போன்ற ஒரு சம்பவங்கள், இது போன்ற ஒரு விமர்சனங்கள் எல்லாத்தையுமே தடுக்கலாம். முக்கியமா திமுக வந்து நிறைய தடைகள்லாம் போட்டாங்க. இப்ப அடுத்து நாகைக்கும் தடை போட்டிருக்காங்க. இந்த திருச்சியை பார்த்துட்டு இதே மாதிரி நாக நாகை மாவட்டத்திலையும் நடந்துருமோன்னு சொல்லிட்டு அங்கேயும் தடை போட்டிருக்காங்க. இன்னும் அனுமதி வழங்கல. இன்னும் என்னென்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. இந்த விஜய் ரசிகர்கள் தயவு செஞ்சு கொஞ்சம் கட்டுப்பாடோட இருங்கடா. டேய், நீங்க மரத்துல ஏறுறது, காரு மேல தவுறது, ஆஹ் வண்டி பின்னாடியே வண்டியை முறுக்கிட்டு போறது, எங்கேயாவது போய் ஆக்சிடென்ட் விழுந்து சாவுறது, குழந்தை குட்டிகளை கூட்டிட்டு போறது, வயசானவங்களை கூட்டிட்டு போறது, கர்ப்பிணிகளை கூட்டிட்டு போறது, இப்படி எல்லாம் கூட்டிட்டு போறதால உங்கள் மீது இருக்கக்கூடிய அந்த விமர்சனமும் உங்கள் மீது இருக்கக்கூடிய அந்த வெறுப்பும் அப்படியே விஜய் பக்கம் திரும்பிடும். உங்களாலதான் விஜய்க்கு கெட்ட பேரு. சத்தியமா சொல்றேன், உங்களாலதான் கெட்ட பேரு. அவரு நீங்க கூட்டம் கூடாமலே அவர் தனியா அவர் மாட்டும் எங்கேயாவது பேசிட்டு போனா கூட ஏதேனும் வாக்கு விழ வாய்ப்பு இருக்கிறது. உங்க அலும்புகளையும் உங்க அட்டுழியத்தையும் பாக்குறாங்கன்னாக்க சத்தியமா வாக்கு விழற வாக்கு கூட போயிடும். இது பொதுமக்கள் மத்தியில முகம் சுளிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது அப்படின்னு எந்த விதமான மாற்றம் கிடையாது. அதற்கேற்றாறு போல திமுகவுடைய ஊடகங்களும் கரெக்டா நீங்க பண்ற சேட்டைகளா பார்த்து வீடியோ எடுத்து பரப்பி விட்டுட்டு இருக்காங்க. அந்த வேலையை தான் பார்த்துட்டு இருக்காங்க. அதனால தவெக கட்சியினுடைய தம்பிகள் எல்லாம் தயவு செஞ்சு கொஞ்சம் உங்கள் நீங்களே கட்டுக்கோப்பா நாகரிகமா விஜய்க்கு கெட்ட பேர் ஏற்படுத்தாத வண்ணம் நடந்துங்க. நன்றி.